கழு-தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை. கழு-தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை. இதை உங்கள் வாய்மொழியால் சொல்லுங்கள். கழு-தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை. இது ஒரு மூலிகையை பற்றிய பழமொழி. இதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? அடுத்தவர்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலையில் பயன்படுத்துகிறோம். இப்படித்தான் பல விஷயங்களை நாம் மாற்றிவிட்டோம். கழு-தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை என்றால், கழு என்றால் புல்கற்றை, கோரை புல்லை குறிக்கும். அந்த கோரையை கொண்டு வந்து அதிலே பாய் முடைந்து அதை தரையிலே விரித்து அழுகின்ற குழந்தையை அந்த பாயிலே கிடத்தினால் அதிலிருந்து வருகின்ற அந்த பரிமளம் மிகுந்த அந்த நறுமணம் அந்த குழந்தைக்கு இதமான தூக்கத்தை வரவழைக்குமாம். அதுதான் அந்த பழமொழியின் அர்த்தம். அதை நாம் வேறு வகையிலே பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் நிறைய விஷயங்களை நாம் மாற்றிக்கொண்டு விட்டோம். தேடிய மூலிகை காலில் கிட்டும். தேடிய மூலிகை காலில் கிட்டும். இதுவும் ஒரு பழமொழிதான். தேடிய மூலிகை காலில் கிட்டும், கண்டும் காணாமல் போனது மனிதன் குற்றம். தேடிய மூலிகை காலில் கிட்டும், கண்டும் காணாமல் போனது மனிதன் குற்றம். ஆவாரை பூத்திருக்கும், ஆடாதொடை இலை இருக்கும், மலை வேம்பும் மரமாக நிமிர்ந்தே நிற்கும். ஆவாரை பூத்திருக்கும், ஆடாதொடை இலை இருக்கும், மலை வேம்பும் மரமாக வளர்ந்தே நிற்கும். நொங்கு தருகின்ற பனையும் இங்கே நிமிர்ந்தே நிற்கும். தேடிய மூலிகை காலில் கிட்டும், கண்டும் காணாமல் போனது மனிதன் குற்றம். முடக்கத்தான் கொடியும் உண்டு, முள்ளு முருங்கை செடியும் உண்டு, தூது வேலை முள்ளாக குத்தும் என்று. முடக்கத்தான் கொடியும் உண்டு, முள்ளு முருங்கை செடியும் உண்டு, தூது வேலை முள்ளாக குத்தும் என்று அறிந்தும் அழியாமல் காத்து நின்றார் முன்னோரன்று. தேடிய மூலிகை காலில் கிட்டும், கண்டும் காணாமல் போனது மனிதன் குற்றம். வேண்டிய செல்வம் உண்டு, வேண்டாத நோய்கள் உண்டு, காடுகளை அழித்து கட்டும் மாளிகை உண்டு. வேண்டிய செல்வம் உண்டு, வேண்டாத நோய்கள் உண்டு, காடுகளை அழித்து கட்டும் மாளிகை உண்டு. காற்றும் போகாத அறைக்குள்ளே முடங்கி கொண்டு தேடிய மூலிகை காலில் கிட்டும், கண்டும் காணாமல் போனது மனிதன் குற்றம். தேடிய மூலிகை காலில் கிட்டும், கண்டும் காணாமல் போனது நமது குற்றம்.